இலங்கையில் தொடர்ந்து இன்று காலை முதல் 6 இடங்களில் குண்டுவெடிப்பு நிகழ்ந்தது பதற்றத்தை ஏற்படுத்தியிருந்த சூழலில் தற்போது 7வது இடத்தில் குண்டுவெடிப்பு நிகழ்ந்திருக்கிறது, மேலும் பதற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இது குறித்த அண்மை செய்திகளை நாம் பார்த்தோம். தொடர்ந்து மற்ற செய்திகளை பார்க்கலாம். இலங்கை குண்டுவெடிப்பு சம்பவத்தில் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பியதாக நடிகை ராதிகா சரத்குமார் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக News7 தமிழுக்கு தொலைபேசி வாயிலாக அவர் அளித்த தகவல்களை தற்போது பார்க்கலாம்.
இந்த இலங்கையில் இன்னைக்கு குண்டுவெடிப்பு நிகழ்ந்திருக்குது. அந்த நேரத்துல நீங்க அங்கதான் இருந்ததா ஒரு தகவல் வந்திருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மை? நீங்க அங்க பார்த்த காட்சிகள் எப்படி இருக்கு?
இல்ல இல்ல, நான் அங்க வந்து 2 days back நான் வந்துட்டேன் கொலம்போக்கு. கொலம்போல இருந்து சென்னைக்கு வந்துட்டேன். ஆக்சுவலா அங்க வந்து பிரதர் எல்லாம் அங்கதான் இருக்காங்க. ஸோ அவங்க ஃபேமிலியை ரொம்ப நாளுக்கு அப்புறம் நான் போயிருந்தேன். அதனாலதான் அவங்கள மீட் பண்றதுக்கு தான் போயிருந்தேன். அவங்க தங்க சொன்னாங்க. பட் நான் வந்து இல்ல, எனக்கு மண்டே ஒரு மீட்டிங் இருக்குன்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன் ஒரு ஃபியூ டேஸ் பேக். தவிர ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கு. ஏன்னா நான் அந்த ஹோட்டல்ல தான் எப்பவுமே தங்குவேன். சமீபத்துல கூட எனக்கு தெரிஞ்சவங்க யாரோ எங்க தங்கலான்னு கேட்டப்போ நீங்க அங்க தங்குங்க, ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னேன். ஸோ இது பார்த்ததுல, இது கேள்விப்பட்டதுல இருந்து ரொம்ப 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 சங்கடமா இருக்கு. இந்த மாதிரி ஒரு ஈஸ்டர் அன்னைக்கு ஒரு புனித ஸ்தலத்துல இந்த மாதிரி ஒரு சம்பவம் ரொம்ப வருத்தம்.
நிச்சயமா உங்க உணர்வுல புரிஞ்சு கொள்ள முடியுது. அங்க இருக்கக்கூடிய உங்க உணர்வுகள், உறவினர்கள் என்ன சொல்றாங்க மேடம்? அவங்க என்ன மாதிரியான தகவலை சொல்றாங்க இழப்புகள் சம்பந்தமா?
ஏன்னா அந்த சர்ச் இருக்கு பாருங்க, அந்த கொச்சிக்கடை சர்ச் வந்து எல்லாரும் நாங்க யார் அதுல கிறிஸ்தவர்கள் இந்து யாருன்னு கிடையாது, எல்லாரும் அந்த சர்ச்சுக்கு போவாங்க. ஏன்னா அது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல் சர்ச்னு சொல்லுவாங்க. அது அந்த சர்ச்ல இப்படி ஒண்ணு நான் சம்பவம் நடந்திருக்குதுன்னு நினைக்கிறப்ப உண்மையிலேயே மனசெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்கு. அங்க இருக்கிறவங்க வந்து இது அவங்களுக்கு எதுவுமே புரியல. Because என்னன்னா, நான் என் பிரதர் கிட்ட எல்லாம் பேசினேன். அவங்க வந்து இவ்வளவு வருஷம் எந்த ஒரு இது இல்லாம ரொம்ப காமா இருந்தது. இந்த
இலங்கையில
கம்ப்ளீட்லி இது வந்து டீஸ்டபிளைஸ் பண்றதுக்கு தான் இது ஒரு.
என்னோட நினைவு சரி அப்படின்னா சுனாமி வந்த நேரத்திலையும் நீங்க இலங்கையில இருந்தீங்க.
ஆமா
நீங்க ஒரு மிகப்பெரிய அளவுல ஒரு அதிர்ஷ்டவசமா உயிர் தப்பிருந்தீங்க. இப்ப இந்த விவகாரத்திலையும் நீங்க வந்து உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம் இருந்திருக்கு.
ஆமா, அது
இந்த நிகழ்வை நீங்க எப்படி பாக்குறீங்க நீங்க?
எனக்கு எப்படி சொல்றதுன்னு தெரியல. இது அதிர்ஷ்டமா சொல்றதான்னு இல்லாட்டி அடுத்தவங்களை நினைச்சு வருத்தப்படுறதான்னு எனக்கு தெரியல. ஏன்னா இது வந்து கிட்டத்தட்ட அவ்வளவு பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அது நினைச்சாதான் எனக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு. இவ்வளவு உயிரிழப்பு, அதுவும் ஒரு புனித அன்னைக்கு, அதுவும் சர்ச்சுக்குள்ள எவ்வளவு குடும்பங்கள், எவ்வளவு இது, அதுவும் 5 ஸ்டார் ஹோட்டல்ஸ், 3 ஹோட்டல்ஸ்ல நினைச்சு பார்க்கவே ரொம்ப சங்கடமா இருக்கு.
நிச்சயமா மேடம், நீங்க சொல்லும் போதே உங்களுடைய வேதனையும் வலியும் புரியுது. உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி மேடம்.